வணக்கம். அகஸ்தியர் முத்திரை பயிற்சி மையம் வழங்கும் முத்திரைகளும் அதன் பலன்களும். இன்றைக்கி என்ன முத்திரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்வியலில் ஏற்படும் தடைகளை அகற்றுவதற்கான முத்திரை. என்ன முத்திரை அப்படின்னா கணேச முத்திரை. இந்த கணேச முத்திரை எப்படி செய்கிறது, எத்தனை முத்திரைகள் இருக்கிறத பார்ப்போம். கணேச முத்திரை 8 முத்திரை இருக்குது. 8 முத்திரையிலையும் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதை பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த கணேச முத்திரையில் முதன்மையான முத்திரை திருலோக மோகினி முத்திரை. இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ கீழே தரை விரிப்பு மேலே நிமிர்ந்து உக்காந்துக்கணும். ஆசனங்கள் ஏற்ற ஆசனம் பத்மாசனம், சித்தாசனம், உத்தான பத்மாசனம், சுகாசனம், அல்லது முடியலன்னா சமணங்கள் போடலாம். அதுவும் என்னால் முடியல அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா சேரில் நிமிர்ந்து உக்காந்துக்கலாம். எப்போ நீங்கள் ஆசனம் செஞ்சாலும் நிமிர்ந்து உக்காரணும், வெறி வயிற்றோடு தான் செய்யணும். குளித்தவுடனே செய்யக்கூடாது, டீ காப்பி குடித்தோடனே செய்யக்கூடாது, அதே மாதிரி சாப்பிட்டுட்டு செய்யக்கூடாது. நீங்கள் முத்திரை பண்ணிட்டீங்க அப்படின்னா 5 நிமிஷம் கழித்து டீ காப்பி குடிச்சிக்கலாம். 10 நிமிஷம் இன்னொரு 15 நிமிஷம் கழித்து சாப்பிட்டுக்கலாம். அப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா 4 மணி நேரம் கழித்து தான் நீங்கள் முத்திரையை செய்யணும். இப்போ நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு செய்யலாம். ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு செய்யும் போது அதனோட பலன் இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ சேரில் உட்காந்து செய்யும் போது சேரில் நிமிர்ந்து உட்காந்துக்குங்க. கீழே ஒரு தரையில் தரை விரிப்பை போட்டு அது மேலே காலை வச்சுக்கோங்க. இயல்பாக உட்காந்துட்டு மூச்சை கவனிங்க. இப்போ கவனிக்கும் போது உடம்பு சிரத்தன்மை அடைஞ்சிரும், ஆசனத்துக்கு தயார்படுத்திடும். அடுத்தது பயிற்சிக்கு தயார்படுத்தும். பயிற்சிக்கு தயார்படுத்தும் போது நம்ம பயிற்சி செய்கிறதுக்கு உடம்பும் மனசு ரெண்டுமே ஒத்துழைக்கும். இப்போ பயிற்சி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த கை விரல்கள் 4, இதை உள்ளங்கையை அப்படியே தொடணும். கட்டை விரல் நிமிர்ந்திருக்கணும். நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கணும். நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கணும். இப்போ இதை எவ்வளோ நேரம் செய்கிறது அப்படின்னா 45 நிமிஷம் செய்யலாம், அல்லது 3 15 செய்யலாம். 15 15 15, அல்லது 2 20, காலை 20 மாலை 20 செய்யலாம், அல்லது காலை 20 இரவு 20 செய்யலாம், அல்லது ஏதாவது ஒரு இடத்துல 30 செய்யலாம், அல்லது ஏதாவது ஒரு நேரத்தில் 20 நிமிஷம் செய்யலாம். எனக்கு எதுவுமே முடியலங்க, டைம் ஷெட்யூல்டு ஆகலை அப்படின்னா உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் வெறும் வயிற்றுல செய்யலாம். டீ காப்பி குடிச்சிட்டு செய்யக்கூடாது. குடிச்சிட்டிங்கன்னா அரை மணி நேரம் கழித்து செய்யுங்க. செஞ்சிட்டிங்கன்னா அரை மணி நேரம் கழித்து குடிங்க, கால் மணி நேரம் கழித்து டீ காப்பி குடிச்சிடுங்க. எங்கே வேணாலும் செய்யலாம். முத்திரைக்கு அதான் ஒரு பெரிய தனி சிறப்பு. முத்திரை எந்த நேரத்துலையும் உங்களை வழி நடத்தும். எந்த நேரத்துலையும் பயிற்சி எடுக்கிறதுக்கு மனசையும் உடம்பையும் தயார் பண்ணணும். என்னால் காலைல நான் ஒரு டியூட்டிக்கு போகிறேன், 4 மணிக்கெலாம் நான் டியூட்டிக்கு போகிறேன், என்னால் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் டியூட்டிக்கு போயிட்டு 8 மணிக்கு மேலே ஃப்ரீயாக இருந்தால் ஒரு அரை மணி நேரம் டீ டைமில் கூட செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுவும் பலன் தரும் உங்களுக்கு. எந்த இடத்துல நீங்கள் உட்காந்து செஞ்சாலும் முறையாக செஞ்சீங்கன்னா பலன் தரும்.
இப்போ வந்து எப்படி நீங்கள் வந்து செஞ்சாலும் பலனை கிடைக்கிறது உணர்றது வந்து இந்த முத்திரை வந்து அவ்வளோ ஈஸியாக உணர்த்தும். இதனுடைய பலன்களை பார்ப்போம். பலன் என்ன செய்யுது அப்படின்னா, மனசு வந்து பண்படும். ரெண்டாவது வந்து இறையருள் கூடும். மூணாவது வந்து பிரார்த்தனை வந்து கைகூடும். நாலாவது வந்து தெய்வ வசியம் உண்டாகும். இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலில் போய் உட்காந்து செய்ய முடியாது இந்த முத்திரை அப்படின்னா, இந்த முத்திரையை அதிகமாக வந்து நின்ன முறையில் தான் செய்ய முடியும். ஏன்னா உட்காந்து செய்கிறதுக்கு அந்த அளவுக்கு உடம்பு ஒத்துழைக்காது. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா அஞ்சலி முத்திரையை போட்டுட்டு இந்த முத்திரையை செஞ்சுட்டு ப்ரேயர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடனே வந்து பலிதமாகும். உடனே நாளைக்கே சொல்ல ஒரு வாரம் 10 நாளில் வந்து அந்த ரிசல்ட் கொடுக்கறதுக்கு கனியும். அந்த செயல்பாடு வந்து பாசிட்டிவான ரிசல்ட்டுக்கு வந்து நகரும். இப்போ நீங்கள் அதை செய்ய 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 அந்த காரியங்கள் வந்து பலிதமாகும். இது ஒன்று. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த சாமியை கும்பிட்டாலும் இந்த முத்திரையை போட்டிங்க அப்படின்னா அந்த சாமியோட இறையருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ முருகனை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அஞ்சலி முத்திரையில் முருகனை வணங்கிட்டு நீங்கள் அந்த முத்திரையை போட்டு ப்ரேயர் பண்ணீங்க அப்படின்னா முருகனுடைய இறையருள் கிடைக்கும். எனக்கு மாரியை தாங்க நான் கும்பிடுவேன், மாரிய கோயிலுக்கு தாங்க போவேன் அப்படின்னா மாரியை வந்து அஞ்சலி முத்திரை போட்டு வணங்கிட்டு இந்த முத்திரையை போட்டிங்கன்னா மாரிய அருள் கிட்டும். உங்களுக்கு எந்த கோயிலுக்கு போய் நீங்கள் எந்த சாமியை கும்பிட்டாலும் அஞ்சலி முத்திரையை போட்டு சாமியை கும்பிட்டுட்டு இந்த முத்திரையை போட்டுட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இறை சக்தி உங்கள் கூடயே நிற்கும். விரைவில் வந்து உங்களுக்கு ஒரு மாற்றத்தை நிகழ்த்தும். அதை நீங்கள் கண் கூட உணரலாம். இந்த முத்திரையை வந்து தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. வாழ்வியலில் ஏற்படுற தடைகள், ஏற்ற இறக்கம், எதிர்பார்ப்பு, எதிர்ப்பு, அதை நம்மளை சுற்றி ஒரு சூழ்நிலைகள் உண்டாகிக்கிட்டே இருக்கும். நம்மளை வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை உண்டாகிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து படிப்படியாக மறையும். நம்மளுடைய சுற்றி இருக்கிறவங்களோட எண்ணங்களை படிப்படியாக மாற்றி நம்மளுக்கு எதிராக இருக்கிற எண்ணத்தை நம்மளுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கும். அதுதான் முத்திரையுடைய நோக்கம். இப்போ நீங்கள் ஒரு சிம்பிள் உதாரணம் மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போனோன்னா ஐயர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு 10 ரூபா தட்டில் போட்டிங்கன்னா அவர் முத்திரையில் தான் வந்து சாமியை கும்பிடுவார். அந்த முத்திரை உங்களுக்கு சொல்லித் தர மாட்டார். இந்த உங்கள் 10 ரூபா பாக்கெட்லேருந்து எடுக்க வைக்கிறது அந்த முத்திரை. ஈர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடியது முத்திரைகள். அதனால தான் ஐயர் ஐயங்காரங்கள் வந்து கோயிலில் வந்து நிறைய முத்திரைகளை போட்டு இந்த ஜனங்களை வந்து உள்ளே ஈர்த்து அவர்கள்ட்ட இருந்து வசூல் பண்ணுவாங்க. 10 ரூபா கொடு, 20 ரூபா கொடு, 50 ரூபா கொடு, 100 ரூபா கொடு அப்படின்னு. அப்போ அந்த முத்திரையை வந்து அவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு சக்தி எந்த முத்திரையில் இருந்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சு அந்த சக்தி முத்திரைகளை பயன்படுத்தி மக்கள்கிட்ட இருந்து காசை வாங்கிக்குவாங்க. நாம் வந்து அறியாமலேயே 10 ரூபா எடுத்து போட்டுட்டு வருவோம்.
ஆனால் அவங்க அறிஞ்சே செஞ்சு அந்த 10 ரூபாய் வாங்கிக்குவாங்க. அது நம்ம பொதுவாக செய்கிற காரியம். நம்ம வாழ்வியலில் வந்து ஒரு காரியத்தை வெற்றியாளராக ஆக்கணும், ஒரு எதிரியை நண்பனை ஆக்கணும், ஒரு காரியத்தில் வந்து முயற்சி எடுக்கிறோம் தடை வரக்கூடாது, ஒரு காரியத்தை சீக்கிரம் முடிக்கணும், முடித்து அதை பலனால் அணிவிக்கணும் அப்படின்னா முத்திரைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இந்த முத்திரைகளை செய்ய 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 மனசு பண்படுவதோடு இல்லாமல் சிந்தனை திறனை அதிகரிக்கும், செயல்பாட்டை அதிகரிக்கும், புத்தியை கூர்மைப்படுத்தும், மனசை ஒருநிலைப்படுத்தும், வாழ்வில் வெற்றியை நோக்கி நகர்த்திக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி இதை செஞ்சால் நல்லாயிருக்கும், நாளைக்கு அதை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ரெண்டாவது வந்து இந்த முத்திரைகள் போடும்போது பொறாமை குணம் யாருக்குமே போடுறவங்களுக்கு வரவே வராது. அந்த அளவுக்கு இந்த முத்திரைக்கு வந்து வலிமை இருக்குது. ஏன்னா இந்த முத்திரையை வந்து சாதாரணமாக சொல்ல, சித்தர்கள் வந்து தெய்வத்துக்கு இணையாக அதை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க, சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. பயிற்சி ஒரு சில பேர் தான் செய்வாங்க, ஒரு சில பேர்த்துக்கு தான் அந்த பயிற்சியினுடைய நோக்கங்களும் சூட்சமங்களும் தெரியும். அவங்க இந்த முத்திரை பயிற்சி செய்கிறவங்களாம் பாருங்கள், ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நல்ல விஷயங்கள் தான் செய்வாங்க, யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு கெடுதல் வந்தாலும் அந்த பாதிக்காத அளவுக்கு முத்திரை போட்டு தடுத்துக்குவாங்க. இதுதான் முத்திரையோட நோக்கம். இப்போ பலன்களை பார்த்தாச்சு, பொதுவான காரியங்களை பார்த்தாச்சு, இந்த முத்திரையை தொடர்ந்து செய்வதோட பலனையும் பார்த்தாச்சு. நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த முத்திரை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.